Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா vlog எடுக்க மார்னிங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பட் இன்றைக்கி வந்து குக்கிங் vlog மட்டும் இல்லை, ஏன்னா அம்மா வீட்லேயே வந்து எல்லாருமே சாப்பிட்டதுனால இன்றைக்கி குக்கிங் vlog மட்டும் இல்லை. ஸோ இன்றைக்கி இந்த டே வந்து எங்களுக்கு எப்படியெல்லாம் போகுது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, எங்கள் குட்டி பாப்பா எழுந்து ஈன்னு பல்ல காட்டிட்டு வந்தாங்க. ப்ரெஷ்ஷை கை காட்டினோடனே அதில் வந்து கோபால் பல்பொடி வச்சு பாப்பா கிட்டே கொடுத்தோடனே அவங்க வந்து பல் விளக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பாப்பா எழுந்த உடனே வாஷிங் மிஷினில் இன்றைக்கி வந்து துணி வந்து எதுவும் போடலை, பெட்ஷீட் வந்து துவைச்சிடலாம் அப்படின்னு. குட்டி பாப்பாவுக்கு ஒரு பெட்ஷீட்டும் அண்ட் நானும் பெரிய பாப்பாவும் ஒரு பெட்ஷீட்டும் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை வந்து வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து துவைக்க வந்து போட்டாச்சு. து துணி வந்து துவைச்சிட்டு இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நேத்தி வாஷ் பண்ண கிளாத்ஸு. நேற்று வந்து டைமே கிடைக்கல அப்படின்றதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் தான் வந்து சரி மடிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஏதாவது செஞ்சுக்கலாம், டிஃபன் ஐட்டம் மாதிரி செஞ்சுக்கலான்றதுனால நான் ஃபஸ்ட்டு துணியெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மடித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பிளான் பண்ணிவிட்டு துணி மடிக்கிறதுக்கு உட்காந்தேன். அப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு சிக்ஸ் தேர்ட்டி தான் இருக்கும். ஆனால் வந்து பாருங்கள், நல்லா பயங்கர வெளிச்சமாக அந்த மாதிரி ஆகிடுச்சு. கிளைமேட்டிக் கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருந்தது, ஆனால் சில்லுன்னு இருந்தது. பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கெல்லாம் வந்து கிளம்புனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா குளியல் வந்து போட்டாச்சு. குளியல் போட்டு குளிச்சுட்டு, அதாவது குளியல் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ வந்து பூஜையெல்லாம் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையெல்லாம் வந்து துவட்டிட்டு இருந்தேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பூஜை வந்து பண்ணியாச்சு அப்படின்னா சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்புறது மட்டும்தான் வந்து பேலன்ஸு. ஸோ பூஜை வந்து அதுக்கப்புறம் வந்து சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு வந்து தலை வந்து நல்லா வந்து கோதி கோதி விட்டேன். Because ஏன்னா இந்த ரெண்டு நாளாக வந்து த தலையில் நீர் கட்டி, அதாவது நீர் கோத்துக்கிட்டு பயங்கர கோல்டாகிட்டு அதுக்கு வந்து டேப்லெட் தனியாக எடுக்கிற மாதிரி ஆகிடுச்சு. அண்ட் வந்து தலைவலி தாங்க முடியாத அளவுக்கு வந்து வந்துடுது. ஸோ அதனாலவே வந்து முடியை நல்லா காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையெல்லாம் கோதி விட்டேன். எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து ஃப்ராக் வந்து போட்டு விட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து யூஸ்வலாக வந்து டிஷர்ட்டு ட்ரௌசர் அப்படி தான் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஃப்ராக் போட்டு பார்க்கலாம், ஃப்ரைடே வாச்சு அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து ஃப்ராக் போட்டு விட்டேன். அவங்களும் வந்து டிவியில் வந்து பார்த்திங்கன்னா பெப்பா பிக் வந்து போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க அக்கா இது தான் வந்து பாப்பா அதிகமாக. அதே மாதிரி அக்காவும் தங்கச்சும் ஒரே மாதிரி டேஸ்ட் வந்து நிறைய விஷயத்தில் வந்து ஒத்து போகுது.
எங்கள் சின்ன பாப்பா, அதாவது எங்கள் பெரிய பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிக் ஜூனியரில் பெப்பா பிக்கு அவங்களோட ஃபேவரட் ஒன் ஆஃப் the ப்ரோக்ராம்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சுட்டி டிவியில் வர எல்லா ப்ரோக்ராமையும் வந்து பார்த்துருவாங்க பாப்பா. அடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. எங்கள் பாப்பாவை சரி வச்சுட்டு ஒரே ஒரு ஷூட் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கூப்பிட்டா, இப்போ பாப்பாவை வந்து நம்ம வீடியோக்கு கூப்பிட்டாவே ஈன்னு பல்லெல்லாம் நல்லா காட்டிட்டு சூப்பராக வந்து வந்துடுறாங்க. சடனாக வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்டேருந்து கால் வந்துச்சா, ஸோ அதனால் வந்து பேசிவிட்டு அப்படியே வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே குட்டி பாப்பா வந்து தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வைக்க ட்ரை பண்ணுறேன். பட் வந்து குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்கவே இல்லை, ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போலாம் வந்து அவங்க ஆக்சுவலி அழ ஆரம்பித்தாங்க அப்படின்னா வந்து அவங்களோட அழுகையை அடக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆகிடும். கன்வின்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் இவளை வந்து பண்ணவே முடியாது. ஈவினிங் கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பையனும் வந்துட்டான். ஸோ அவனும் அழகாக ரெண்டு சிண்டெல்லாம் வந்து போட்டுட்டு அவனும் வந்துட்டான். ஏன்னா குழந்தைங்க வந்து ஈவினிங்க்கு மேலே வந்துட்டாங்கனாவே நமக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து டைம் போகிறதே வந்து தெரியாது. இந்த மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் தான் கொஞ்சம் சில டைமில் வந்து கடையில் வந்து கொஞ்சம் ரஷ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவும் எனக்கு டைம் போகிறது தெரியாது. சில டைமில் வந்து கொஞ்சம் போரிங்காக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஈவினிங்க்கு மேலே தான் எங்களுக்கெலாம் நல்லாயிருக்கும். குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லாயிருக்குமே. ரெண்டு வாண்டு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க மூணு பேர். இதில் வேறு தம்பியும் குட்டி பாப்பாவும் என்னென்னா ஒரே பொருளுக்கே வந்து மேக்ஸிமம் வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்களுக்கு சேமியா உப்புமா மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்லாம் ரெடி பண்ணிட்டு சேமியா உப்புமா வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் ரொம்பவே வந்து பிடிக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக கடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா, டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்குவேன். ஒரு கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமியா எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து அண்ணி நான் அண்ட் குழந்தைங்க ரெண்டு மூணு பேர் அப்படின்றதுனால வந்து ஒரு கப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸோ சேமியா அந்த பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்தது. காற்று பயங்கர காற்றுங்க, எக்ஸ்பெக்டே பண்ண முடியாத அளவுக்கு எல்லாம் பறந்து போகிற அளவுக்கு வந்து காற்று இருந்தது. அந்த அளவுக்கு வந்து காற்று இருந்தது. பட் ஆக்சுவலி இது நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து தெரியல. இந்த காற்றுல எப்படிடா வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருந்த துணியை வந்து எப்படிடா காய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதுக்கப்புறம் நம்ம வந்து காற்றெல்லாம் கொஞ்சம் ஓஞ்சதுக்கப்புறம் காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பா பிளேட் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டிக்கிட்டே இருந்தா. ஸோ சமையல் ரெடி ஆகிடுச்சா ரெடி ஆகிடுச்சான்ற மாதிரி தூக்கி உட்கார வச்சுட்டேன். உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சேமியா வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து செஞ்சு முடிச்சுட்டு ஆறுனா தான் அப்படின்னு நல்லாயிருக்கும் இல்லையா, அந்த அளவுக்காவது கொஞ்சமாவது பொறுமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா பிடிச்சி உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். எங்கள் பெரிய பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேமியா ரொம்ப பிடிக்கும். பட் வந்து உப்புமாவோட சேமியா தான் அவளுக்கும் பிடிக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே பிடிக்கும். சேமியாவும் பிடிக்கும், உப்புமாவும் பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்குலாம் வந்து வந்து போட்டாச்சு. குட்டி பையனும் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். பாப்பா, அதுக்கப்புறம் என்னோடய குட்டி பாப்பா எல்லாருமே வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ஈவினிங் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் எல்லாரோடையும் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம அதாவது கிடைக்கிற ஸ்நாக்ஸை வந்து நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபீலாக இருக்கும், நல்ல ஒரு மொமெண்ட்டாக இருக்கும் அந்த டைமுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து டைரெக்டாக வந்து கிளம்பி அவங்க பாட்டி கூட வந்து கடைக்கு வந்து போயிட்டாங்க. அதனால் என்னால் காட்ட முடியல. ஸோ அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா காற்று பயங்கரமாக அடிக்க ஆரம்பித்தோடனே லைட்டாக வந்து தூறல் படுற மாதிரி இருந்தது. வந்து கரண்ட்டுமே வந்து போயிடுச்சா. ஸோ யூபிஎஸ் வந்து கனெக்ஷன் இல்லை எங்கள்கிட்ட. ஸோ அதனால் சார்ஜபிள் லைட் வந்து குண்டு பல்பு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படியே வந்து அதிலே வந்து ஒரு ஷார்ட் மாதிரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் அப்படியே வந்து அம்மா வீட்டுக்கு போய்ட்டு கீழே வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி பவரே இல்லை அப்படின்னும் போது நம்மளால் சமைக்க முடியாது இல்லையா அப்படின்னு. கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூபிஎஸ் கனெக்ஷனால் சில இடத்துல மட்டும்தான் வந்து அதாவது கனெக்ஷன் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து தம்பி மிஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா நைட் டின்னர் வந்து சேர்த்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஏதாவது கம்பெனி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து போயிட்டேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வந்து வெண்டைக்காய் வச்சு தான் வந்து கிரேவி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் வந்து அண்ணா பொண்ணோட அட்டாச் பண்ணிட்டு ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு செம்ம க்யூட்டாக வந்து டான்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து அதை வந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா என் குட்டி பாப்பா அவங்க அவங்க அவளோட ரொம்ப அட்டாச்சாக, அதனால் ஜாலியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. பெரிய பாப்பா தான் இவ தான் வந்து எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து டான்ஸ் எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லாமல் சொல்லி வந்து கொடுத்துட்ருப்பா. ஆக்சுவலி டிவி மட்டும் இருந்ததுன்னா இந்நேரம் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து எல்லாம் சேர்ந்து டிவி பார்த்துருந்துருப்பாங்க. டிவி இல்லை அந்த பவரால் வந்து டிவி கனெக்ஷன் வந்து நாங்கள் கொடுக்கல, யூபிஎஸ் கனெக்ஷன் டிவிக்கு மட்டும் இல்லை அப்படின்றதுனால அவங்க வந்து ஜாலியாக அப்படியே விளையாண்டுக்கிட்டு டான்ஸ் பண்ணிவிட்டு அப்படி தான் வந்து இன்றைக்கி எங்களோட டைம் வந்து போயிடுச்சு. அரௌண்டு பெரிய பாப்பா வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வர நைன் தேர்ட்டி ஆகும் அவங்க பாட்டி கூட.
ஸோ டைமுமே வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு. பாப்பா இப்போ தான் ஜஸ்ட்டு வந்தாங்க, வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே வந்து இந்த வீடியோவையும் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், எண்டுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ப்ளாக் முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.